அண்ணாமலை நீக்கமும் அண்ணாமலை மாற்றமும் இந்த அதிமுக பாஜக கூட்டணியால் நிகழ்ந்திருக்கா?
நீக்கமும் மாற்றமும் ஒரே வார்த்தையா?
குடும்பமா இது? ஒரு நல்லது சொல்றாங்க, அடுத்த செகண்டே கெட்டது சொல்றாங்க.
ஒரு சந்தோஷமே இல்லையே சார் இந்த பிஜேபி அதிமுக கூட்டணி. சார் எனக்கு இல்ல சார்.
உங்களுக்கு இருக்காதுல்ல? யாருக்கு
உள்ள இருக்க பலசாலியா இருக்கா? மூக்குல
ஆள் பலசாலி. அப்ப நமக்கு இங்க என்ன வேலை? கிளம்பு.
வா போலாம் வா.
அதிமுக தொண்டர்கள் எங்கேயாவது பட்டாசு வெடிச்சாங்களா? பிஜேபி தொண்டர்கள் எங்கேயாவது பட்டாசு வெடிச்சாங்களா?
பட்டாசு வெடிச்சாங்க.
படிச்சா டாக்டருக்கு தான் படிப்பானா, இல்லையேன்னு படிக்க மாட்டேன்னு ஒத்த கால்ல நிக்கிறான்.
அப்ப சாகர வரைக்கும் ஒத்த கால்ல தான் நிக்கணும்.
இமயமலை எல்லாம் போயிருக்காரு.
ஆமா,
பாபா முத்திரை எல்லாம் காட்டிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, ரஜினியோட சேர்ந்து தனி கட்சி ஆரம்பிக்கிறார்.
என்ன
உங்க தமிழில் வச்சுக்கோங்க.
எங்க பிளட்டியா?
பிளட்டா? அப்ப குரங்கு குடும்பம்.
ஹாப்பியா இருக்கலாம்ல நீங்க?
இல்ல சார், இல்ல.
ஐயா, நீங்க ஏன் நீ பாவம். எவ்- நானும் யோசிக்கிறேன், மோட்டோலை பார்த்து நீங்களும் எவ்வளவுதான் யோசிப்பீங்க? ஒரு சின்ன மூலையில எவ்வளவுதான் வந்து இவ்வளவு குழப்பம் வரணும். அது என்னன்னா அந்த பதட்டம் அப்படி செய்ய வைக்கும்.
நயினார் அண்ணன் டிஃபன் பண்ணுவாரு, நான் சிக்ஸர் அடிக்க போறேன்றாரு.
பார்த்துட்டே இருங்க.
சிக்ஸர் அடிக்கிற அளவுக்கு என்ன பொறுப்பு இருக்கும் சார்?
தினம் இப்படி ஒவ்வொருத்தனையும் மோசம் பண்ணி சாப்பிடுறது ஒரு பொழப்பாடா?
பார்த்துக்கிட்டே இருங்க. எந்த பொறுப்பும் இல்லாம அடிக்கலாமே. அவர் யார்? இப்ப நைனா இவங்க தமிழிசை அக்கா எந்த பொறுப்புல இருக்கிறாங்க? அவங்க சிக்ஸர் அடிச்சிட்டு இருக்காங்க. ஹெச் ராஜா அண்ணன் எந்த பொறுப்புல இருக்கிறாங்க?
கட்டுப்படுத்துமா கொஞ்சம்.
வீட்டை எழுதி கேட்டல போடுவாரு போ.
அதையே அதையே மாற்றிட்டாங்க.
அண்ணாமலைக்கு அடையாளம் தலைமை பண்பு.
சேஞ்சு வேணும்ல.
என்டிஏ கான்ஃபரன்ஸ் அலையன்ஸ்னு ஏதோ ஒண்ணுத்த முடிவு பண்ணியிருக்காரு அமித்ஷா.
இது என்டிஏ தானே?
எல்லாரையும் கூப்பிட்டு இருக்காங்க, எல்லாரும் அங்க வரல போல.
இது என்டிஏ தானே?
அது வண்டுலடா, என் மீசடா, என் மீசடா.
சார், அதிமுக கூட்டணியை உறுதிப்படுத்த மட்டும் அவர் வரல சார்.
இது என்டிஏ தானே? அது-
ஒட்டுமொத்த என்டிஏ கூட்டணி தலைவர்களையும் உட்கார வைக்கணும்னு அவர் ஆசைப்பட்டாரு. அது நடக்காம போயிடுச்சு போல.
யாரா இருந்தாலும் கேட்கணுமா? கேட்கணுமா இல்லையா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறகு யார் சிரிக்க போறாங்கன்னு எல்லாரும் பார்ப்பாங்கல்ல, அதனால ஒரு சொல்லியிருப்பாங்களா இருக்கும். அதனால வந்து நம்ம
ஐயோ,
ராமதாஸ் வர்சஸ் அன்புமணி ராமதாஸ் மோதல் பெரிய அளவுக்கு போயிட்டு இருக்கிறது. அது
அவங்களுக்கு நல்லதுக்கு இல்ல.
இதோட நிறுத்திக்கணும். கடப்பக்கெல்லாம் வந்துடக்கூடாது. என்ன அங்க வரமாட்டோம், நீ அடிக்கடி கிட்ட வரணும். எதுக்கு?
இவ்வளோ இயர்லியரா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கூட்டணி உருவாகி இருக்கிறது. இந்த மாதிரி நீங்க உங்களோட அனுபவத்துல பாத்திருக்கீங்களா? இந்த மாதிரி இவ்வளோ இயர்லியரா
நிறைய பார்த்திருக்கேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறக்கா சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினேழுலயே அமைஞ்சிருச்சு இன்றைய திமுக கூட்டணி.
ஏற்கனவே மூணு, இதுல வேற நாலாவது புள்ளிக்கு அடி போடுறாரு.
உடைஞ்சது முரணானதெல்லாம் அந்த மாதிரி நடக்கல. அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல தொடங்கின அந்த திமுக கூட்டணி அப்படியே இன்டாக்டா இருக்கு. ஆனா இங்க பிரிஞ்சாங்கல்ல, உடைஞ்சாங்கல்ல, இனி எந்த காலத்திலும் கூட்டணி கிடையாதுன்ற சொன்ன சொன்னவங்களும் இருந்தாங்க. ஐயா எடப்பாடி பழனிசாமி
அதுக்கு உதாரணம் அதுக்கு உதாரணம் சொல்லிடுறேன். நம்ம வந்து பாமக விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியில் இருந்தாங்க, அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்க.
நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு.
வாங்க பாஸ், காசை கொடுத்துட்டு போங்க.
எதுக்குனே?
என்னையா உள்ள போனேல?
உள்ள போனேன்லனே.
ஆமா.
போலனே.
நீ தானே இப்ப உள்ள போனேன்ன?
ஆமா.
அப்புறம் போலங்கிற?
உள்ள போனேன்லனே. போலனே.
காங்கிரசும் திமுகவும் எதிரெதிர்களா இருந்தாங்க. அவங்கள ஆட்சியிலிருந்து அகற்றினதே திமுக தான்.
மதிமுக உருவானதே திமுக எதிர்த்து தான், திமுக அழிக்கிறதா எங்களோட நோக்கம், எங்களுடைய கொலைப்பழி சுமத்துனாங்கன்னு சொல்லிட்டு வந்தாங்க. கம்யூனிஸ்டுகளுக்கும் காங்கிரஸுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. நீங்க அதை திருவனந்தபுரத்துல போய் கேட்டு பாத்துக்கோங்க. கன்னியாகுமரியில அவன் தூ மே மே பாய் பாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மாதிரியான நிறைய முரண்கள் வந்து சாதாரணமா பார்த்துக்கோங்க, இது புதுசே கிடையாது.
ஏய், இந்த ரூட்டை குடுக்குற வேலை என்கிட்ட வச்சுக்காத, வேற எங்கேயாவது வச்சுக்க.
விடுங்க ராக்ஸ், நான் பாத்துக்கிறேன்.
எந்த காலத்திலயும் இனி கூட்டணி வைக்க மாட்டோம், மோடியா லேடியான்னு கேட்ட ஒரு கட்சி இன்னைக்கு வச்சிருச்சு.
சிபிஐ விசாரணை டூ ஜி கேஸ்ல வச்ச போது கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படின்னு கருணாநிதி சொன்னார். தகவலுக்கா யார சொன்னாருன்னு நீங்க கேட்டு பார்த்துங்க, உங்களுக்கு வரலாறு இருக்கு. அன்னைக்கு நீங்க சின்ன பிள்ளையா இருந்தீங்கன்னா யார சொன்னாங்க?
தெரியும் தெரியும் எனக்கு.
அரிசி வாங்க வந்த மாதிரி தெரியலையே.
அதுங்க சூதுவா தெரியாம வளர்ந்துட்டு என்ன பண்ண சொல்றீங்க?
ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததாவே தெரியல. அதிமுக பாஜக எங்க நடந்துச்சு?
நான் என்னை மூத்த பத்திரிகையாளர்னு சொன்னனால அந்த அந்த ஒரு ஒரு பணிவோட அதை சொல்லிக்கிறேன். கூட்டணிக்கான பிறகு பேச்சுவார்த்தை நீங்க நடந்து பார்த்திருப்பீங்க.
இது உனக்கு தேவையில்லாத விஷயம். அடே, நம்மள மோசம் பண்ணிட்டான்டா, நம்மள ஏமாத்திட்டான்டா, பட்ட கஷ்டம்லாம் பாழா போச்சுடா.
கூட்டணிக்கு வந்து முன்னாடி அது வந்து சத்தங்காட்டமா தான் பேசியிருப்பாங்க. அது வந்து உங்களுக்கு பாடம் எடுக்கிறதுக்காக அண்ணன் விடுதலை சிறுத்தை திருமாவளவன் ரொம்ப அழகா சொன்னார். ஆஃபர் எப்படி இருக்கணும், டிமாண்ட் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது.
இப்ப பாரு நடிப்ப.
ஓகே.
இல்ல, நம்ம ரெண்டு பேரும் சேரணும்ன்றது எங்கேயாவது பேசுனாங்களா? டெல்லியில மக்கள் பிரச்சனையை தான் எடப்பாடி பேச போனாரு.
கூட்டணிக்காக நூறு விஷயம் பேசியிருக்காங்க. அப்படி நீங்க டெல்லியில என்ன பேசுனாங்கன்னு என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா?
அப்படிதானே எடப்பாடி சொன்னாரு.
எடப்பாடி சொன்னது உண்மை, புகார் மனு கொடுத்திருக்கிறாரு உண்மை. அதை தாண்டி ரெண்டு அரசியல்வாதிகள், நானும் நீங்களும் அரசியலுக்கு எந்த நேரடி சம்பந்தமும் இல்லாத வாழ்க்கை பூரா அரசியல் தான் பேசி.
ஓஹோ, என்ன சாப்பிடுறீங்க?
உங்ககிட்ட என்ன இருக்கு?
நீங்க என்ன கேக்குறீங்களோ நான் கொடுக்குறேன்.
அப்படியா? கண்டிப்பா
கண்டிப்பா.
அப்ப ரெண்டு அரசியல்வாதிகள் உட்கார்ந்து பேசும்போது அரசியல் பேசாம போயிருவாங்களா? திமுக ஆட்சி எப்படி இருக்கு, என்ன பிளான் பண்ணிருக்கீங்க, விஜய் என்ன சொல்றாரு கேட்காம தான் இருந்தாங்க பெட்டிஷன் ஆ கிளம்புன்னு சொல்லி கிளம்பிருப்பாங்களா? ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து பேசியிருக்காங்க, எல்லா கதையும் பேசியிருப்பாங்க, நீங்க ஆசைப்படுற எல்லா விஷயத்தையும் பேசியிருப்பாங்க. ஆனா உங்கள்ட்ட எல்லாத்தையும் சொல்லணுங்கிற அவசியம் அது ரொம்ப அழகான விஷயம், ரொம்ப தெளிவான விஷயம். உங்களுக்கு எப்ப சொல்லணுமோ சொல்லுவாங்க, சொல்லிட்டாங்க. நான் உங்களுக்கு இதே இடத்துல இதே பேர்ல சொன்னேன், திருமண நிச்சயார்த்தம் நடக்கிறதுக்கு முன்னாடி வரவேற்பு நடக்கும், உங்களுக்கு அழைப்பு வரும். அழைப்பு வந்துச்சா இல்லையா? போய் உட்கார்ந்து பேட்டியில பேசுனீங்களா இல்லையா? அவ்வளவுதான்.
ஆறுமுகம் அப்படியா? ஆமா, அவன் கேட்கிற ஐட்டம் எல்லாம் ஒண்ணும் புரிய மாட்டேங்குதுல. நாம தான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
அமித்ஷா வந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு போயிட்டாரா? அவர் நினைச்சதெல்லாம் நடந்துருச்சா சார்?
ஆமா, நூறு சதவீதம் நடந்துருச்சு. அமித்ஷா எப்பயுமே நினைத்ததை முடிக்கக்கூடியவர். அவர் வந்து மிச்சம் வச்ச வரலாறே கிடையாது. அது வந்து த்ரீ செவன்ட்டியா இருக்கட்டும், எந்த பிரச்சனையா இருக்கட்டும், கூட்டணியா இருக்கட்டும், மற்ற விஷயம் இருக்கட்டும், நீங்க உங்களை ஆசைக்கு சொன்னா எதிர்கட்சிகளை உடைக்கிறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவர் ஒண்ணு அசம்பிள் எடுத்தாருன்னா அதை முடிக்காம விட மாட்டார்.
டேய், இந்த ஆர்வம் விளையாட்டா இருந்தாலும் எனி டைம் அலாட்டா இருப்பான்டா.
அமித்ஷா மனசுல வந்து இருபத்தி ரெண்டு கேள்விக்கு இடம் இல்லாம என்ன வச்சுக்கிறேன், நீங்க தான் முழுசா புடிச்சிருக்கீங்க. அந்த அளவுக்கு எனக்கு ஞானம் என்னைய பூரா சங்கின்னு திட்டுறாங்க.
இல்ல சார். நான் நடக்க
ஆக்சுவலா பார்த்தா மாதேஷ் தான் அமித்ஷா மனசுல எனக்கு தெரிஞ்சிருக்கு. அப்ப யாரை திட்டணும்னு நீங்க புரிஞ்சுக்கங்க.
தைரியமாறா, தைரியமாறா, தைரியமாறா. யாருக்கிட்ட ரவுண்ட் அப் பிளான் பண்ணி இறங்குவோம்டா.
கான்ஃபரன்ஸ் பிரஸ் மீட் முதல்ல டிஜிட்டல்ல போட்டாங்க.
அதுக்கு முன்னாடி நீங்க கவனிக்காம விட்டீங்க, எந்த மீடியால போடாத ஒண்ணு நான் சொல்றேன், எக்ஸ்க்ளூசிவ் சொல்றேன் பாருங்க. அதுக்கு முன்னாடி மைக் எடுத்து ஒருத்தர் ஹலோ மைக் டெஸ்டிங்னாரு.
அதை நீங்க கவனிக்க விட்டீங்க. அதற்கு அர்த்தம் என்ன? ஆங்கிலம் உள்ளே திணிக்கப்பட்டிருக்குது.
நம்ம சப்ஜெக்ட பேசுவோம் சார். சப்ஜெக்ட பேச
சப்ஜெக்ட் தான் சார் நான் பேசிட்டு இருக்கேன். சேரும் போர்டும் உங்களுக்கு சப்ஜெக்ட் ஆகும்போது மைக் சப்ஜெக்ட் ஆகக்கூடாதா?
எதிர்பார்த்தவங்களும் அழைத்தவங்களும் வரல போலியே.
யாரு யார் வாங்க யார்?
என்டிஏ கான்ஃபரன்ஸ் அலைன்ஸ்னு ஏதோ ஒண்ணுத்த முடிவு பண்ணியிருக்காரு அமித்ஷா.
இது என்டிஏ தானே?
எல்லாரையும் கூப்பிட்டுருக்காங்க, எல்லாரும் அங்க வரல போல சார்.
இது என்டிஏ தானே? இல்லைங்க, இது என்டிஏ தானே.
அதிமுக கூட்டணியை உறுதிப்படுத்த மட்டும் அவர் வரல சார்.
அது
ஒட்டுமொத்த என்டிஏ கூட்டணி தலைவர்களையும் உட்கார வைக்கணும்னு அவர் ஆசைப்பட்டாரு.
நான் நீங்க வருத்தப்படுங்க, நீங்க வருத்தப்படுங்க.
அது நடக்காம போயிடுச்சு போல தெரியுதே சார். நான் வருத்தப்படல, அமித்ஷா வருத்தத்தோட போயிருக்காரு போல தெரியுது.
ஏன் பாவம் உங்கள்ட்ட வந்து அழுதுருக்காரு. நான் சொன்னேன், அதுதான் இனிமேலாவது கீழே கமெண்ட் போடக்கூடிய வாசகர்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் யார் சங்கின்னு. ஏன்னா அவர் வந்து மனசுல நினைச்சிருந்தாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, வருத்தத்தோட போனான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. பாவம் கூடவே சுத்துற சேவால எனக்கு தெரியல, என்ன செய்யறது? அது
சிந்தித்து பேசு, சபையறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு, சான்றோர் மதிக்க பேசு, அன்பாக பேசு, அறிவாக பேசு, ஆன்றோர் மதிக்க பேசு, உண்மையை பேசு, ஊருக்காக பேசு, உருப்படியா பேசு, அக்கம் பக்கம் பார்த்து பேசு.
பெரிய பாரதியாரு.
ஏதோ ஒரு பிளான்டு தானே சார், ஒரு ப்ரீ பிளான் இருந்திருக்கு.
ஒரு பிளானும் கிடையாதுங்க.
ஆனா அப்படி நடக்கல, அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியல, அந்த அவுட்புட்டை கொண்டு வர முடியல பிஜேபியால.
ஏங்க, என்டிஏ கூட்டணியில யாருங்க இல்ல? இல்லாத ஒருத்தர் ஏடிஎம்கே அவங்க வந்தாங்க, அதுதானங்க நடக்கணும். ஏற்கனவே
இருந்தவங்க எல்லாம் எங்க போனாங்க? இருந்தவங்களை எல்லாம் ஏன் வர வைக்க முடியல?
தெரிச்சு ஓடி திமுக கூட்டணியில சேர்ந்துட்டாங்க.
இத வச்சுக்கிட்டு கால் கிலோ பேரிச்சம்பழம் கொடு.
இத வச்சுக்கிட்டு காலங்காத்தால லந்து பண்றதுக்கு உனக்கு நான் தான் கிடைச்சனா? ஓட்ட மண்பானைக்கு காக்குல பேரு சம்பளம். இப்படியே தின்னு தின்னுதான் அறப்பாடி லாரி மாதிரி தெரியுதா நீ?
ஆறு சேர் போட்டிருக்காங்களா? அண்ணாமலை உட்கார்ந்துருக்கிறாரு, நயினார் உட்கார்ந்துருக்கிறாரு, அமித்ஷா உட்கார்ந்துருக்கிறாரு, இபிஎஸ் உட்கார்ந்துருக்கிறாரு, கே பி முனுசாமி உட்கார்ந்துருக்காரு. அப்ப மத்த வேற என்ன
இதுதான் எங்க கூட்டணி, இவங்கெல்லாம் எங்க கூட்டணி தலைவர்கள்னு உட்கார வைக்கணும்னு ஆசைப்பட்டார் அமித்ஷா. அதை முழுமை பெறாமல் அவர் சென்று விட்டாரா சார்?
கூட்டணியில?
முழுமைப்படுத்த முடியாமல் சென்று விட்டாரா சார்?
நீங்க கவலையே படாதீங்க. திரு டிடிவி தினகரன் ரொம்ப தெளிவா அதிமுக தான் அவருக்கு பிரச்சனை, உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதிமுக அவருக்கு தான் பிரச்சனை.
ஆமா ஆமா ஆமா.
திரு இபிஎஸ் கூட நேரடி பிரச்சனை. இன்னும் சொல்ல போனா ரொம்ப தெளிவா நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்கிறோம்னு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல சொன்னார்.
இதே மாதிரி வாரம் போறவனா ஜெயிங்க, மாதம் மும்மாறி மழை பெஞ்சு செழிப்படைஞ்சு ஊரு விளங்கும். எவன்டா மறுபடியும் ஆத்தாடி நான் இல்லனே, எவன்டா ஊரை பத்தி பேசுறது? இந்த மாதிரி ஊரை உலகத்திலே பார்க்க முடியாதா ராஸ்கல்.
பாமகவும் அதிமுகவோட போக வாய்ப்பு உண்டு. அதை நான் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே பதிவு பண்ணிருக்கேன். யாரு? பிஜேபி ஏடிஎம்கே தனியா இருக்கும் போது ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து போது திமுகவோட சேர சொல்றீங்களா?
இவன் வாயாலே நம்மளை பைத்தியம் விட்டான். இப்படியே மைண்ட் பண்ணி இந்த பயவுலியே விரட்டி அடிக்க வேண்டியதான்.
கூட்டணிக்கான தலைமை எடப்பாடி பழனிசாமி, அதிமுக தலைமையில் தான் என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில். எடப்பாடியை ஒரு வார்த்தை கூட பேசுன்னு சொல்லலையே சார், பக்கத்துல மௌனமா உட்கார வச்சு.
நான் ரொம்ப தெளிவா வச்சுன்னா, அகில இந்திய அளவுல பாரத பிரதமர் நரேந்திர மோடி, மாநில அளவுல திரு எடப்பாடி பழனிசாமி, இதுல எந்த குழப்பம் இல்ல.
ஓகே, இது முடிஞ்சிருச்சு சார்,
இதற்கு முன்னாடி காங்கிரஸ் திமுக இதே மாதிரி செஞ்சிருக்கு. தேசிய முற்போக்கு கூட்டணி, ஐக்கிய முற்போக்கு கூட்டணிங்கிற பேர் ரெண்டு பேர் வச்சிருந்தாங்க. அவங்க இதே மாதிரி பண்ணிருக்காங்க. நான் உங்களுக்கு உதாரணம் சொல்லியிருக்கேன்.
அதெல்லாம் ஓகே,
தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு கலைஞர் தலைமையில தான், அகில இந்திய அளவை பொறுத்தளவுக்கு சோனியா காந்தி தலைமையில. அதே தான் எங்க ஒரு அமித்ஷா வாயாலே சொல்லிட்டார், we will face this election அந்த அந்த லீடர்ஷிப் ஆஃப் எடப்பாடி பழனிசாமி.
ரைட். ஆமா,
அட பயவுல, டேய் கருப்பு டவுசரே ஒன்னதாண்டா. ஆத்தடி ஐயோ, என்ன பின்னால பார்த்தா சின்ன பையன் மாதிரி இருக்கா, முன்னால பார்த்தா பெரிய ஆளா இருக்கா?
வச்சா அடுத்து வாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்களுக்கு அடுத்து என்ன சொல்லணும் அதுல?
ரைட் ரைட் சார். ஆமா, எடப்பாடி தானே அதிமுக தலைமை, அங்க அவர் தானே டிசைடிங்.
ஆமா ஆமா, நீங்க பா நீங்க பாக்கலையா?
அந்த அந்த தலைமைக்கு அவர் தானே ஹை கமாண்ட், அவர் தானே.
நீங்க பின்னாடி வந்து சிஆர்பி ஒரு துப்பாக்கி வச்சிருந்தாரு. எடப்பாடி பழனிசாமி பேசிடக்கூடாதுங்கிற அந்த சினிமா படத்துல அவர் பத்தி துப்பாக்கி பேசக்கூடாது.
இருக்கட்டும், நோண்டுவோம் நோண்டுவோம் நோண்டுவோம். மெதுக்கு மெதுக்கு இருக்கு, இங்கேயா இருக்கும் இங்கேயா இருக்கும். அப்பனே முருகா, உன்னை நம்பி நோண்ட போறேன்டா.
அதிமுக பாஜக கூட்டணி அப்ப ரொம்ப சுமூகமா தான் ஜெல்லாகிற அளவுக்கான ஒரு கூட்டணியா தான் அமைஞ்சிருக்கா.
பிரமாதமா பிரமாதமா. ஏன்னா அவங்களுக்கு தேவையே இல்லை, அப்படி அவ அவசியம் இல்லை. அவங்க ரெண்டு பேருமே உணர்ந்து புரிந்து திரு வைகை செல்வன் குறிப்பிட்டது போல காலத்தின் தேவை அறிந்து வந்திருக்கு.
ஏண்டா, ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு புதையல புதைச்சு வச்சிருப்பான், நீ பகுமானமா எடுத்துட்டு போய் சொகுசா வாழலாமா நினைக்கிற?